அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிற ரெசிபி என்னன்னாக்கா ஒரு ஹெல்த்தான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இந்த லீவ் டைமில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட் இருந்துச்சு. இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனல் Mumtaj Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பவுலில் நான் ஒரு கப்பு நான் வந்து கடலை பயிறு எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லாட்டி ஒரு மூணு மணி நேரம் இந்த கடலை பயிரை நான் வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு போகிறேங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இது. ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து இந்த டீயோடு சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து பார்த்துருக்கேன். நல்லா இந்த கடலைப்பயிரெலாம் ஊறி இருக்குது. இப்போ இந்த ஊறின கடலைப்பயிறு எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் நான் வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நம்ம தண் தண்ணியெலாம் எதுவுமே காட்டக்கூடாதுங்க. அப்படியே எடுத்து ஒன்று ரெண்டுமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. பாருங்கள், கடலைப்பயிறு ஒன்று ஒன்றா கிடக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. பாருங்கள், இதை எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் நான். நம்ம இந்த கடலைப்பயிறு வடையோடு நம்ம வந்து ஹெல்த்தான ஒரு ரெசிபிலாம் சேர்த்து செய்யும்போது செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு கால் கப் அதோட நான் வந்து கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு நான் வந்து முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேங்க. இந்த கேழ்வரகு மாவு முருங்கைக்கீரையெல்லாம் அவ்வளோ தூரம் உங்களுக்கு இரும்பு சத்து இருக்குங்க. ஒரு கப்பு நான் வந்து நெய்ஸாக அரிஞ்சு வெங்காயமும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் நறுக்கி போட்டுடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையை அதோட உருவி போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துறேன். அதுக்கு தேவையான அளவு. நீங்கள் வந்து வடைக்கு போடும்போது எப்பயுமே உப்பு அதிகம் போட்டுறாதீங்க. பாருங்கள், நாங்கள் வெங்காயத்தோடு சேர்த்து எல்லாம் அந்த மாவெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எப்படி வடை தட்டி போடுவோமோ அந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து பிணைஞ்சு வச்சிடணும். இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி கூட நீங்கள் போட்டுடலாம். உருண்டை உருண்டையாக இல்லாட்டி பிடிச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வடை தட்டி அப்படியே போட்டுற வேண்டியதுதாங்க. நல்லா நீங்கள் எண்ணெய் ஹீட்டான உடனே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் கிடைக்கும், நல்லா பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம தட்டி போட்டுட்டு எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டுடுறேன். எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடும் நான் திருப்பி போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. நம்ம கேழ்வரகு மாவு முருங்கைக்கீரை எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கோம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி கடலை மாவோட நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல கிறிஸ்பியாக நல்லா முறுமுறுன்னு ஆகிற வரைக்கும் நான் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டேன். அவ்வளோதான். இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நான் வந்து ரெடி பண்ணிட்டு போகிறேன். ஓகே, இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நான் இதோட ஒரு காஃபி குடிக்க போகிறேங்க. செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து டேஸ்ட் பண்ண போகிறேங்க. பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது. அப்படியே தொடும்போதே அந்த வெங்காயத்தோட முருங்கைக்கீரையோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் அருமையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.